அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அரசியலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, தான் செய்த தவறுகளை பூரா மறைச்சிட்டு அதை இன்னொருத்தன் செஞ்சதாக மேலே பழி போடுறதுல தான் அவங்களுடைய அரசியலே இருக்கும். அப்படியான அரசியல் தான் இப்போ க கடந்த ஒரு மூணு நாலு வருஷமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதிமுகவில் எல்லா தவறையுமே அவங்களே செய்வாங்க. ஆனால் அடுத்தவங்கள பழியை போட்டு தப்பிச்சுக்கிடுவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இன்றைக்கி ஆர்பி உதயகுமாரும் அதை தான் வந்து கையில் எடுத்திருக்காரு. அதற்கு முன்னாடியே வந்து எடப்பாடி பழனிசாமி கையில் எடுத்துட்டார். அவர் தலைவன் எவ்வளியோ அவ்வழிதானே தொண்டர்கள். அது மாதிரி ஆர்பி உதயகுமாரும் அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு வர்றார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருந்தாங்க. இந்த செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த விதத்துலையும் நாங்கள் வந்து முதலமைச்சராக்க விட மாட்டோம், எங்களுடைய ஆட்டத்தை பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. எதனால் பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதிமுக பலவீனமாக இருக்குது, மக்களோட ஆதரவை இழந்துருச்சு, தொண்டர்களுடைய நம்பிக்கையும் வந்து போயிடுச்சு. இப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட அதிமுகவை வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வச்சு இவங்க தேர்தல் களத்தில் வந்து சந்திக்கிறாங்க. அப்படி சந்தித்தாலும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது எல்லோருமே வந்து சொல்கிறாங்க. அதை தான் வந்து டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கிட்டு யாரும் வந்து கூட்டணிக்கு வர்றாங்களான்னா ஒருத்தருமே வரலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபி ரெண்டு பேரும் தான் வந்து கூட்டணி வச்சுருக்கிறாங்க. வேறு சின்ன சின்ன கட்சிகள் கூட வந்து இணையலை. இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளாவது ஸ்ட்ராங்காக இருக்காங்களான்னு பார்த்தா அவங்களுமே வந்து ஒவ்வொருத்தராக பிச்சுட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னா அந்த இடத்துல இருந்து என்ன பண்ண, நம்ம அந்த இடத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய பேர் தான் கெட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், ஜான் பாண்டியன், பாட்டாளி கட்சி இப்படிய கட்சிகள் எல்லாமே வந்து போயிட்டாங்க. இன்னும் எடப்பாடி பழனிசாமிக்கு புத்தி வந்ததான்னு பார்த்தா அதுவுமே வரலை. எல்லாம் சுற்றுப்பயணம் போகிறாரு, நம்ம வந்து ஜெயிச்சிருவோம், முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு கனவோடு போகிறாரு. அது நடக்குமா அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாதது தான். நீங்கள் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நீங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலுமே ஓபிஎஸ் அப்படிங்கிற அந்த மனிதர் வந்து அதிமுகக்குள்ளே இப்படி இல்லை அப்படின்னா அதிமுகவுக்கு வெற்றி என்பது எட்டாக்கனி தான். அந்த மாதிரியான ஒரு சூழலை தான் இன்றைக்கி உருவாயிருக்கு. இப்போ அதிமுக வந்து பல பிரிவுகளாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு பக்கம் வந்து இப்போ திருமதி சசிகலா, இன்னொரு பக்கம் வந்து ஐயா ஓபிஎஸ், இன்றைக்கி வந்து இப்போ டிடிவி தினகரன், இப்போ இன்றைக்கி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆளுமையை வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரி செங்கோட்டையன் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு, இப்படி எல்லாமே இருக்குது. இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு போகும்போது பார்த்தீங்கன்னா யாரோட தொண்டர்கள் வந்து பிரிகிறாங்க? அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் பிரிகிறாங்க. அப்போ அதிமுகவினுடைய தொண்டர்கள் இப்படி ஒரு நாலு விதமாக வந்து பிரிஞ்சு கிடக்கும்போது அதிமுக வந்து வெற்றி பெற முடியுமா? எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைந்து நம்ம வந்து வெற்றி வெற்றி பெறணும், நம்ம வந்து கட்சியை வந்து பலப்படுத்தணும், நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிகிட்ட கிடையாது. அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணமும் வந்து கிடையாது. அவரே ஒரு ஏற்கனவே ஒரு ஒரு மீட்டிங்கில் கூட சொல்லியிருக்காரு, ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. தன்மானத்துக்காக இந்த கட்சியவே அழிக்கக்கூடியவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ ஆர்பி உதயகுமார் எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கார். ஆதி முதல்லேருந்து சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அந்த சப்போர்ட்டெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே வந்துகிட்டு இருக்கோம். எல்லாமே வந்து காசு பணம் தான். காசு பணத்தை வச்சு தான் ஒருத்தன் மேலே வந்து விசுவாசமாக வந்து இன்றைக்கி இருக்கிறாங்க. இப்போ ஆர்பி உதயகுமார் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே விசுவாசமாக இருக்காருன்னா அவர் வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இவர் வந்து சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால கொஞ்சம் விசுவாசமாக இருக்கார். அவ்வப்போது ஏதோ ஒரு வகையில் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்துனாங்க இல்லையா, அதில் வந்து சொல்லியிருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி தவிட்டம் கண்டிப்பாக முதலமைச்சராக வர முடியாது, அவரை தோக்கடிக்கிறதுக்கு என்னென்ன வியூகங்கள் நாங்கள் வகுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இது பொறுத்துக்க முடியாமல் ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உடனே விமர்சனத்தை வைக்கிறார். பதினெட்டு எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு போனார். அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களையும் வந்து அவருக்கு என்ன செஞ்சாங்க, அவரை விட்டு வேற ஒருத்தரை நாடி போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பதினெட்டு எம்எல்ஏக்களுமே வந்து தகுதி நீக்கம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாரும் கிடையாது. அதை பற்றி பேசியிருக்க மாட்டார், அதை மறைச்சிருவார். ஏன்னா அந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து எதுக்காக போனாங்க அப்படின்னா, முதலமைச்சருடைய செயல்பாடு சரியில்லை, நாங்கள் வேறு முதலமைச்சரை மாற்றணும் அப்படிங்கிறதுனால தான் ஆளுநர்கிட்ட கொண்டு போய் அந்த கடிதத்தை வந்து கொடுக்க போனாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, முதலமைச்சரை மாற்றிட்டா நம்ம அந்த ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் கொடுத்த அந்த கோடிக்கணக்கான பணங்கள்லாம் வந்து போயிருமே, இல்லைன்னா லாப நஷ்டம் பார்த்து தான் வந்து எடப்பாடி பழனிசாமி பண்ணுறாரு. இப்போ பொதுச் செயலாளர் பதவியுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் லாப நோக்கோடு காசு கொடுத்து வாங்கினது தான். முதலமைச்சர் பதவியுமே பார்த்தீங்கன்னா லாப நோக்கோடு காசு கொடுத்து வாங்கினது. அப்போ இது எல்லாமே வந்து கையை விட்டு போயிடுச்சுன்னா அப்போ நம்ம காசு பூரா போயிடும், அப்போ நமக்கு நஷ்டம் தானே, அப்போ நமக்கு என்ன லாபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், அப்போ சபாநாயகர் தனபால் இருந்தார், அவரை கூப்பிட்டு உங்களை பூரா நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி அந்த பதினெட்டு பேரையும் தகுதி நீக்கம் வந்து பண்ணாங்க. தகுதி நீக்கம் பண்ணாலும் அதில் ஒரு லாப கணக்கு பார்த்தார். எப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படியாவது கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து ஆட்சியை நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு முழு ஆதரவை கொடுத்தாங்க. அப்படி இருந்துமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதுகில் கு குத்திட்டு தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளருங்கிற ஒரு பதவியில் போய் உக்காந்துக்கிட்டார். எல்லாரும் முதுகுலையும் வந்து குத்துனதுனால தான். அதான் பதினெட்டு எம்எல்ஏக்கள் வந்து கவர்னரை போய் சந்திக்கிறாங்க, நம்ம முதலமைச்சர் பதவிக்கு ஆபத்து வந்துடும் சொல்லிவிட்டு சபாநாயகர் தனபால் அவர்களை சந்தித்து இது அந்த பதினெட்டு பேரையும் வந்து தகுதி நீக்கம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சி வந்து நம்ம முதலமைச்சராக இருக்கணுங்கிறதுக்காக ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டு அந்த நாலரை ஆண்டு முதலமைச்சர் பதவியை அனுபவிச்சுட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதுகில் குத்திட்டு பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி அபகரிச்சுக்கிட்டார். அப்போ இவர்கிட்ட என்னத்தை நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? இவர் எப்படி அரசியலில் வந்து நேர்மையாக இருந்து மக்கள் சே சேவை செய்ய போகிறாரு? போகிற இடங்கள்ல பேசுகிறாரு. அவர்கிட்ட வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, மாவட்ட செயலர் இருக்கிறாங்க. அவங்களாம் எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணாலும் முழு முழுதாக சப்போர்ட் பண்ணாங்கன்னா கிடையாது. அவர் கொடுக்குற காசுகளை வச்சு தான், அந்த காசு கொடுக்குற டாப் அப் பண்ணுற வரைக்கும் தான் அவருக்கு வந்து ஆதரவு. இல்லை இல்லைன்னா ஆதரவு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதை மாதம் மாதம் தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே வர்றாரு. எல்லாருமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அபகரிப்பு அரசியலை நடத்துறது யார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான். அவரை தலைமையை ஏற்றுக்கிட்ட இது ஆர்பி உதயகுமார் என்ன நேர்மையாக இருக்க போகிறாரு? அவர் என்ன குள்ளுமாலு பண்ணிலாம் எப்படி அரசியலுக்கு முன்னேறி வந்தார் அப்படிங்கிறது நம்ம டெய்லி நம்ம வந்து இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலும் ஆர்பி உதயகுமார் ஓவராக கூவுறது என்ன காரணம் அப்படின்னா, தென் மாவட்டங்களில் வந்து நம்ம வந்து ஒரு வலுவான ஒரு ஒரு தலைவராக வந்து நம்ம உருவாகணும். அது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஓபிஎஸ்சியை வந்து எதிர்த்து பேசுகிறாரு, டிடிவி தினகரனை எதிர்த்து பேசுகிறாரு, அப்போ இவர் பின்னாடி தான்ப்பா இது தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க, தென் மாவட்டங்கள் வந்து இவருக்காகத்தான் இருக்குது, அப்போ இவர் தான் வந்து அடுத்து அதிமுகவுடைய பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறதுக்காக ஆர்பி உதயகுமார் வந்து பேசுகிறாரே தவிர ஆர்பி உதயகுமாரை அவங்க சார்ந்த இன மக்களே வந்து வெறுத்துட்டாங்க. ஏன்னா இது முக்குலத்தோர் வந்து அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவங்களை பூராத்தையும் வந்து அப்புறப்படுத்திட்டு அந்த பொதுச்செயலாளர் பதவியை அபகரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்த்தாங்க அப்படிங்கிறது முக்குலத்தோர் மக்களுக்கு நல்லா தெரியும். அப்போ அப்படியெல்லாம் வந்து முக்குலத்தோர் மக்களை வந்து புறக்கணிச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி கட்சியை அபகரிக்கிறாரு. அதுக்கு வந்து துணை போனவர் தான் ஆர்பி உதயகுமார். அப்போ இப்படிப்பட்ட நபர்களை வந்து யாராவது வந்து அந்த இன மக்கள் வந்து நம்புவாங்களா? நம்புவதற்கான வாய்ப்பு கிடையாது. சும்மா பேசுகிறது எல்லாம் வந்து எப்படின்னா, எங்கள்கிட்ட தான் கட்சி கொடி சின்ன இருக்குது, நாங்கள் தான் வந்து அதிமுக அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசுனால என்ன நடக்க போகுது? மக்கள் ஆதரவு இருக்கா? தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கா? இந்த தொண்டர்களுடைய ஆதரவும் மக்களுடைய ஆதரவும் இருந்தால் மட்டும்தான் அதிமுக வந்து வெற்றி பெற முடியும். ஒரு கட்சியை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்ததுனால வெற்றி பெற முடியாது. இப்போ பிஜேபிங்கிற ஒரு கட்சியை நீங்கள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரீங்க. போன வட்டம் சட்டசபை தேர்தலில் என்ன இருந்துச்சு? அவங்களோட வாக்கு சதவீதம் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வாக்கு சதவீதம் தான் இருந்தது. இந்த அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து பதினெட்டு சதவீத வாக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினெட்டு சதவீத வாக்கு வாங்குறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அதுக்கடுத்து டிடிவி தினகரன் அவர்களும் இருந்ததுனால அது வந்து கிடைச்சது. வட மாவட்டங்களில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ள இழுத்ததுனால கிடைச்சது. இப்போ பிஜேபிக்குன்னு என்ன வாக்கு சதவீதம் இருக்குது? அவங்களுக்கும் தனியாக ஒரு வாக்கு சதவீதமும் கிடையாது. அப்போ வந்து ஒரு பிஜேபி வந்து மத்தியில் ஆள்றதுனால அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணக்கோட அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனாலும் எடப்பாடி பழனிசாமியோட சுற்றுப்பயணம் வந்து அது பாட்டில் போய்கிட்டே தான் இருக்கும். இன்னும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சுற்று சுற்றி முடிச்சுட்டும் அதுக்கப்புறமும் நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நீங்கள் சுற்றுப்பயணம் போனாலும் இதே நிலைமை தான். காசு கொடுத்தா தான் கூட்டம் கூடும். அப்பவும் வந்து காசு செலவு பண்ணி தான் ஆகணும். காசுக்கான ஒரு கூட்டமாக தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டிகிட்டு இருக்காரு தவிர அதிமுகவினுடைய ஆளுமைக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கூட்டம் குடிச்சானா கிடையாது. ஏன்னா மக்களாக இருக்கட்டும் தொண்டர்களாக இருக்கட்டும் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமையாக ஏற்றுக்கலன்னு வச்சுங்களேன், இப்போ நடப்பு அரசியல் எப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, டிடிவி தினகரனை வந்து முழுமையாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆவுன்னா ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணுவார், உடனே ஒரு பேப்பரில் எழுதிக்கிட்டு யாராவது ஸ்கிரிப்டை மாதிரி எழுதி, இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து அரசியலே தெரியல, இப்போ எல்லாமே ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு பார்த்து பார்த்து படிச்சுக்கிட்டு அவர் அதை செஞ்சார், இவர் இதை செஞ்சார், இப்படி போனார் அப்படி போனார்னு சொல்லிவிட்டு பார்த்து படிக்கிறாங்க. ஒரு சில நேரம் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை முற்றிலுமாக மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. அவருக்கு அடிவருடியாக இருக்கிறவர் தான் இவர் வந்து ஆர்பி உதயகுமார். அவரை யாரும் நம்புற மாதிரியும் கிடையாது. இப்போ அரசியலுக்காக எல்லாருமே வந்து பேசுகிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. டிடிவி தினகரனை எதுக்கணும், ஐயா ஓபிஎஸ் அவர்களை எதுக்கணும், இவங்க ரெண்டு பேரும் எதிர்த்தா மட்டும்தான் நம்ம வந்து அரசியலில் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக செய்தியாளர் சந்திப்பு நடத்துறதானே தவிர உள் மனசில் எல்லாருமே ஆடிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த இது பிரேஸ் மட்டம் வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கதை தான் வந்து அதிமுகவில் வந்து ஓடிட்டு இருக்காங்க. யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. அதிமுக ஒருங்கிணையுமே வெற்றி பெறணுமே, நாளைக்கு வந்து திமுக வீழ்த்துறதுக்கு அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் நல்லது அப்படிங்கிறத யாருமே வந்து புரிஞ்சுக்கிறதில்ல. எடப்பாடி பழனிசாமி தலைமை என்ன பண்ணிட்டாங்க அதிமுகவில்? எதுவுமே இல்லை. இல்லை ஒரு ஒரு தலைமை வர்றாங்க அப்படின்னா அந்த ஒரு தலைமை ஒரு தேர்தலை சந்தித்து அந்த வெற்றியை தொண்டர்களுக்கு பரிசாக கொடுத்தா பரவாயில்ல. தொடர் தோல்விகளை தொண்டர்களுக்கு பரிசாக கொடுத்தா தொண்டர்கள் யாரும் வந்து அந்த தலைமையை வந்து ஏற்றுக்குவாங்களா? இல்லை இல்லை. இப்போ ஓபிஎஸ் இருக்கக்கூடாது, டிடிவி தினகரன் இருக்கக்கூடாது, சசிகலா இருக்கக்கூடாது, மூவருமே வந்து அதிமுகவில் இருக்கக்கூடாது. ஆனால் நம்ம வந்து பொதுச் செயலாளர் இருக்கணும், முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்னா இது எப்படி நடக்கும்? இது சாத்தியம் இருக்காது. தான் சார்ந்த இது கொங்கு மண்டலத்திலே வந்து படுதோல்வி சந்தித்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய மாவட்டத்தில் சேலத்திலே பார்த்தீங்கன்னா திமுக தான் வெற்றி பெற்றுச்சு. அப்போ அவர் எப்படின்னா ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கிற இடத்துலையோ, ஒரு எம்பி தேர்ந்தெடுக்கிற இடத்துலையோ, ஒரு ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கிற இடத்துலையோ, அதாவது வாக்குகளை தன் பக்கம் திருப்புற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிகிட்ட தைரியம் கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு ஆளுமையும் கிடையாது. இப்போ திமுக வந்து ஒரு எதிர்ப்பு வாக்குகளை வந்து நம்ம அதிமுக பக்கம் கொண்டு வர அளவுக்கு அவர் இருக்காருன்னா அதுவும் கிடையாது. மேடை போட்டு பேசுனதுனால எதுவுமே நடக்காதுங்க. ஆளுமைன்னு ஒன்று இருக்குது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்தாங்க, புரட்சித் தலைவி அம்மா இருந்தாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஆளுமை இருந்தது. அவங்க வந்து யாரை எப்படி வேணாலும் சட்டை பண்ணாமல் பேசுனாங்க. அவங்க ம மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்க, வெற்றி பெற்றாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட அப்படியே இருக்குது. அவர் கடந்து வந்த அரசியல் பாதையெல்லாம் பாருங்களேன், படு மோசமாக இருக்கும். இப்போ ஆர்பி உதயகுமார் இப்போ என்ன எடுத்துக்கிறார் அப்படின்னா, எலெக்ஷன் வருது, டிடிவி தினகரன் எப்படியா எதுக்கணும், அந்த முக்குளத்தூருடைய வாக்கை வந்து நம்ம பக்கம் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. டிடிவி தினகரனையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்த்து பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல நீங்கள் பலவீனமாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமாருக்கு தெரிய மாட்டேங்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. நன்றி, வணக்கம்.